இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNPSC எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு உங்களுக்கு இல்லைனா யூசர் ஐடி பாஸ்வேர்டு எப்படி புதிதாக கிரியேட் செய்வது, அதற்கான ப்ரொசீஜர் என்ன என்பதை பற்றியும், ஆல்ரெடி யூசர் ஐடி பாஸ்வேர்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு யூசர் ஐடி தெரியலனாலும் அல்லது பாஸ்வேர்டு தெரியலனாலும் அதை எப்படி ஃபர்கட் பண்ணி கண்டுபிடிக்கிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் யூசர் ஐடி பாஸ்வேர்டு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது என்பதை பற்றி பார்க்கலாம். கூகுள் சர்ச்சில் போயிட்டு TNPSC சொல்லி டைப் பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எழுதுனே tnpsc.gov.in ஒரு வெப்சைட் ஷோ ஆகும். அந்த வெப்சைட்டை செலக்ட் பண்ணுங்க. ஒரு 5 செகண்ட்ஸ்ல வந்து வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆன பிறகு பாட்டம்ல ஸ்க்ரோல் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் கார்னர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் செகண்டாக ரிஜிஸ்டர் யூசர்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. ஓகே கொடுங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆன பிறகு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். புதிய பதிவு செய்ய விழைவோர், ஏற்கனவே பதிவு செய்தோர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து புதிதாக பதிவு செய்ததால புதிய பதிவு செய்ய விழைவோர் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. நிரந்தர பதிவு வரும். ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து பயனாளர் குறியீடு யூசர் நேம் கிரியேட் பண்ணணும். உங்களோட நேம் என்டர் பண்ணி அதற்கு பக்கத்தில் எத்தனை நம்பர் இருக்க மாதிரி என்டர் பண்ணிங்க. அப்போ தான் வந்து யூசர் ஐடி வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ ராஜானா ராஜான்னு சொல்லி என்டர் பண்ணி பக்கத்தில் 2 அல்லது 3 நம்பர் என்டர் பண்ணிக்கங்க. அதெல்லாம் என்டர் பண்ண பிறகு கேப்சா பார்த்து கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. பயனாளர் குறியீடு உள்ளதாக கிளிக் பண்ணிங்கன்னா இருக்குன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகிடும். பயனாளர் குறியீடு ஒதுக்கப்பட்டதுன்னு சொல்லி வந்துடும். அதுக்கு வந்து நீங்கள் பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணணும். கடவு சொல்லுவாங்க. நீங்கள் கிரியேட் பண்ணுற பாஸ்வேர்டு வந்து 1 அப்பர் கேஸ் 1, அதாவது ஒரு கேப்ஸ் லெட்டர், ஒரு ஸ்மால் லெட்டர், ஒரு நம்பர், ஸ்டார் ஹேஷ் அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும். 8லேருந்து 15க்குள்ளே இருக்கணும். இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருந்தால் உங்களுடைய பாஸ்வேர்டு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதை என்டர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அடுத்ததான் மின்னஞ்சல் முகவரி இமெயில் ஐடி என்டர் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்க. இது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணுறதை என்டர் பண்ணுங்க. சுய விவரங்கள் கேட்டிருப்பாங்க. இதில் வந்து விண்ணப்பதாரருடைய பெயர், அவருடைய இனிஷியல் என்டர் பண்ணணும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன மொபைல் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்க. அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். ஓடிபி வெரிஃபை பண்ண பிறகு உங்களுடைய தந்தையார் பெயர் வந்து என்டர் பண்ணும். அவங்களுடைய மாவட்டம் எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க. தந்தையாருடைய பூர்வீகம், தாயாருடைய பெயர் என்டர் பண்ணுங்க. உங்களுடைய இனிஷியல் என்டர் பண்ணிட்டு உங்களுடைய பிறந்த தேதி என்னவோ நாள், மாதம், வருடம் எல்லாமே செலக்ட் பண்ணுங்க. அடுத்ததா விண்ணப்பதாரருடைய பிறந்த மாவட்டம் வந்து செலக்ட் பண்ணும். விண்ணப்பதாரருடைய மாவட்டம் செலக்ட் பண்ண பிறகு டேட் ஆஃப் பர்த் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எடிட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஆம் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அடுத்ததாக விண்ணப்பதாரருடைய பிறந்த மாவட்டம் எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணுங்க. விண்ணப்பதாரருடைய பூர்வீக மாவட்டம், அவங்க ஆனா பெண்ணா எதுவாக செலக்ட் பண்ணுங்க. பாலினம் கேட்டிருப்பாங்க. அடுத்ததான் மதம் கேட்டிருப்பாங்க. இந்துவா முஸ்லீமா கிறிஸ்டின் எதுவாக செலக்ட் பண்ணுங்க. தேசிய இனம் கேட்டிருப்பாங்க. சிட்டிசன் ஆஃப் இந்தியா வந்து செலக்ட் பண்ணிக்கங்க.
வகுப்பு மற்றும் சாதி கேட்டிருப்பாங்க. கம்யூனல் ரிசர்வேஷன் இருந்ததுன்னா அதை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா ஆதார் கொடுத்துட்டு சேமி மற்றும் தொடர் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்டிருப்பாங்க. ஆதார் கார்டு நம்பர் கேட்டிருப்பாங்க. அடுத்ததாக உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதில் வெரிஃபை பண்ணி ரிஜிஸ்டர் கொடுத்தீங்கன்னா யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆகிடும். அதன் பிறகு நீங்கள் கிரியேட் பண்ண யூசர் ஐடி பாஸ்வேர்டு யூஸ் பண்ணி லாகின் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிக்க முடியும். நீங்கள் ஏற்கனவே அப்ளை பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்துச்சுன்னா அதை எப்படி கண்டுபிடிப்பது என்பதை பற்றி பார்க்கலாம். இதற்கு வந்து நீங்கள் மறுபடியும் TNPSC வெப்சைட்டுடைய ஹோம் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் பாட்டமில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா சிட்டிசன் கேண்டிடேட் கார்னரில் யூசர் ஐடி தெரியலனா ஃபர்காட் யூசர் ஐடி ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். எக்ஸ்டர்னல் லிங்க் ஓப்பன் ஆகும்னு சொல்லிருப்பாங்க. அதில் போயிட்டு செலக்ட் ஐடென்டிஃபிகேஷன் இருக்கும். இதில் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நம்பர் தெரியுமா, SSLC எக்ஸாமோட ரிஜிஸ்டர் நம்பர் சர்டிஃபிகேட் நம்பர் எது தெரியுமா, அதை என்டர் பண்ணி அந்த நம்பரை என்டர் பண்ண பிறகு உங்களோட டேட் ஆஃப் பர்த் கரெக்டாக செலக்ட் பண்ணணும். அடுத்தது செலக்ட் ஆப்ஷன் கேட்டிருப்பாங்க. ரிஜிஸ்டர் இமெயில் மொபைல் நம்பர் எது உங்ககிட்ட இருக்கோ அதை செலக்ட் பண்ணி சர்வே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு SMS send பண்ணுவாங்க. இமெயில் ஐடி செலக்ட் பண்ணிங்கன்னா மெயில் மூலமாக சென்ட் பண்ணுறாங்க. அது மூலமாக யூசர் ஐடி கண்டுபிடிக்கலாம். பாஸ்வேர்ட் தெரியலனா ஃபர்கட் பாஸ்வேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய யூசர் ஐடி என்டர் பண்ணுங்க. அடுத்ததான் வந்து உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் எல்லாமே என்டர் பண்ணிட்டு register mobile number email ID இருக்குன்னா அதை என்டர் பண்ணி சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா லிங்க் அனுப்புவாங்க. அதில் போயிட்டு பாஸ்வேர்டு வந்து ஃபர்கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுமே இல்லைனா click at in any case you don't have access to your register mobile number email ID அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் நம்பர் மட்டும் என்டர் பண்ணி செலக்ட் ஐடென்டிஃபிகேஷனில் SSLC number identification நம்பரை என்டர் பண்ணி சமர்ப்பி கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுப்பாங்க. அதில் போய் நீங்கள் பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் புதிதாக யூசர் ஐடி பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிக்கலாம். மறந்தாலும் நீங்கள் கண்டுபிடித்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வரைச்சிட்டு Comment பண்ணுங்க.